நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு பத்திரிகை செய்தி வந்து ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்த்தலாம். அதாவது இந்த ஸ்பெஷல் டெட், ஓகேங்களா? ஸோ அரசு பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து இந்த சிறப்பு தகுதி தேர்வு ஸ்பெஷல் டெட் வந்து வெளியிடப்படும், நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து ஒரு ஜிஓ வந்து வெளியிட்டிருந்தாங்க. இன்னைக்கு வந்து அதற்கான எக்ஸாம் டேட் வந்து டிஆர்பி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தலாம். ஸோ உச்சநீதிமன்றத்தில் வந்து நமக்கு வந்து ஒரு உத்தரவு வந்து பிறப்பித்திருந்தாங்க. அனைத்து ஆசிரியர்களும் வந்து இந்த டெட்டு தகுதி தேர்வு அப்படிங்கிறது கட்டாயம் அப்படிங்கிறத மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு டெட் வந்து நடத்தப்படும். அதற்கான ஜிஓ வந்து 231 வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நேற்று வெளியிடப்பட்டது. இதுல வந்து தமிழ்நாடு பள்ளிகளில் பணிபுரிந்து வரும் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நமக்கு வந்து ஸ்பெஷல் டெட் வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ வருடத்திற்கு வந்து ஆண்டிற்கு 3 முறை நடத்தப்படும். ஜனவரி, ஜூலை மற்றும் டிசம்பர் 2026 இந்த வருடங்கள்ல 3 முறை வந்து நடத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது. அதுல வந்து பாத்தீங்கன்னா டெட் பேப்பர் 1 தாள் 1 வந்து பார்த்தோம்னா ஜனவரி 24, 2024. நெக்ஸ்ட் இயர் வந்து ஜனவரி 24ஆம் தேதி வந்து டெட் பேப்பர் 1, 25ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா டெட் பேப்பர் 2 வந்து நடத்த போறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா முறைப்படியான அறிவிப்பு வந்து நமக்கு வந்து நவம்பர் மாதம் 2025 கடைசி வாரத்தில் வெளியிடப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜூலை டிசம்பர்ல நடக்கக்கூடிய அந்த சிறப்பு தகுதி தேர்வு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்கான அறிவிப்பு வந்து பின்னர் வெளியிடப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 14/10/2025 வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றின டீட்டெயில் வந்து நம்மளோட வெப்சைட்ல போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்க. மறக்காம இதனுடைய ஆசிரியர் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஸ்டடி மெட்டீரியல்லாம் தொடர்ந்து அப்டேட் பண்றோம். மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.